ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பொன்மகிழம் ஃபுட்ஸ். நம்ம பொன்மகிழம் ஃபுட்ஸில் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க 4 ஐட்டங்கள் diet health mix, ABC malt, குழம்பு மிளகாய்த்தூள், கறி மசால் பொடி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Diet Health Mix கருப்பு கவுனி அரிசி, ஜீரக சம்பா, சிகப்பரிசி, மாப்பிள சம்பா அரிசி, கருப்பு உளுந்து, மிளகு, ஜீரகம், சுக்கு எல்லாம் சேர்ந்து நல்லா வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணுறோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தனால மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தக தயார் பண்ணுறோம். எங்களோட கஸ்டமர்ஸ்க்கு மனப்பூர்வமான நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சில கஸ்டமர்ஸ் எப்படி கஞ்சி தயார் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கான குறிப்பு இதோ. 2 டம்ளர் தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் மாவு ஆட் பண்ணுங்கள். நல்லா கொதிச்ச உடனே நல்லா ஆற வச்சுட்டு உப்பு போட்டு அப்படியே குடிக்கலாம். இல்லை தயிர் கலந்து குடிங்க, இல்லை மோர் கலந்து குடிங்க. இது எதுவுமே பிடிக்காதவங்க நாட்டு சர்க்கரை கூட கலந்து குடிக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரையை விட தயிர் மோர் சேர்க்கும்போது உடலுக்கு ரொம்ப நல்லா சத்தாக இருக்கும். இந்த கஞ்சியோட பயன்கள்னு பார்த்தா மூளை செயல்பாட்டுக்கு, சர்க்கரை நோய்களுக்கு, கல்லீரலில் இருக்க நச்சுத்தன்மையை நீக்கிறதுக்கு, தசை பிடிச்சிருக்கிறதுக்கு, நரம்புகளுக்கு, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது. இதில் இருக்கிற அதிக அளவு நார்ச்சத்து நமக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்குது. இதில் நார்ச்சத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அரைக்கப் அரிசியிலும் 3 கிராம் நார்ச்சத்து கலந்துருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி பேக் பண்ணியாச்சு. கஸ்டமர்ஸ்க்கு போகிறதுக்கு தயாராக இருக்குது. உங்களுக்கும் Diet Health Mix வேணுமா? கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பொன்மகிழத்துக்கு உங்கள் ஆதரவை தெரிவிங்க.